வணக்கம். New National Pariwar mediclaim policy. இந்த பேர் கேட்கவே கொஞ்சம் பெருசா குழப்பமா இருக்கு இல்லையா? ஆனா கவலையப்படாதீங்க. இன்னைக்கு நாம இந்த பாலிசிய ரொம்ப சிம்பிளா அதுல என்ன இருக்கு என்ன இல்லைன்னு அக்குவேறு ஆணிவேரா பிரிச்சு பார்க்க போறோம்.
முதல்ல இந்த பாலிசியை யாரு கொடுக்கறாங்கன்னு பார்த்தா நேஷனல் இன்சூரன்ஸ். சும்மா நேத்து ஆரம்பிச்ச கம்பெனி இல்ல, 1906ல இருந்து இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, 100 வருஷத்துக்கு மேல. அவங்களோட அனுபவமே ஒரு பெரிய நம்பிக்கை கொடுக்குது இல்லையா? இந்த மாதிரி பாலிசி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் தலை சுத்தும், வார்த்தைகள் எல்லாம் புரியாத மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்க தனியா கஷ்டப்படாம நாம ஒன்னா சேர்ந்து இந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்குன்னு ஒரு டூர் போற மாதிரி பார்க்க போறோம்.
உண்மையை சொல்லுங்க, நீங்க எப்போவாச்சும் ஒரு இன்சூரன்ஸ் பேப்பரை கையில எடுத்து வச்சுக்கிட்டு இதுல என்னதான் சொல்ல வராங்கன்னு தலைய பிச்சுக்கிட்டது உண்டா? நிச்சயம் நம்மள பல பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும்.
சரி, நம்ம டூருக்கான மேப் இதுதான். முதல்ல இந்த பாலிசியோட பேசிக்ஸ் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் இதுல என்னென்ன விஷயங்கள் கவர் ஆகுது, இதுல என்ன ஸ்பெஷல், தேவைப்பட்டா எக்ஸ்ட்ராவா என்ன ஆட் பண்ணிக்கலாம், கடைசியா ரொம்ப முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய கண்டிஷன்ஸ் என்னென்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம்.
வாங்க முதல் செக்ஷனுக்குள்ள போலாம். உங்க குடும்பத்துக்கான ஹெல்த் கவரை புரிஞ்சுக்கிறது. அதாவது இந்த பாலிசியோட அடிப்படையை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பாலிசிய ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசின்னு சொல்றாங்க. அது என்ன ஃப்ளோட்டர்? சிம்பிளா சொன்னா உங்க முழு குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பெரிய ஹெல்த் ஃபண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. இது ஒரு பொதுவான பணப்பை. வீட்ல யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் இந்த ஒரு ஃபண்டிலிருந்து எடுத்து செலவு பண்ணிக்கலாம்.
உதாரணத்துக்கு அந்த ஃபண்டோட மதிப்பு 10 லட்சம் ரூபான்னு வச்சுப்போமே. நீங்க உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி 1 லட்சம் ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த தொகையை வேணும்னாலும் சம் இன்சூர்டா செலக்ட் பண்ணிக்கலாம்.
இங்க நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த 10 லட்சம் ரூபாய் அந்த ஒரு வருஷத்துக்கு உங்க முழு குடும்பத்துக்கான ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி. இப்ப குடும்பத்துல ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா மீதி 9 லட்சம் ரூபாய் தான் அந்த வருஷத்துக்கு இருக்கும். இது ஒரு ஷேர்ட் அக்கவுண்ட் மாதிரி.
ஓகே, அடுத்ததா ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. இந்த பாலிசியில கரெக்டா என்னென்ன செலவுகள் எல்லாம் கவர் ஆகும்? வாங்க எல்லாருக்கும் தேவைப்படுற முக்கியமான பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
முதல்லயே ரொம்ப முக்கியமானது இன்பேஷண்ட் ட்ரீட்மெண்ட். அதாவது நீங்க 24 மணி நேரம் இல்ல அதுக்கு மேல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி சிகிச்சை எடுக்கிறீங்கன்னா ரூம் ரெண்ட், டாக்டர் ஃபீஸ், மருந்து மாத்திரைன்னு ஆகிற எல்லா முக்கிய செலவுகளையும் இந்த பாலிசி பாத்துக்கும்.
இதுல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. வெறும் ஹாஸ்பிட்டல் பில்லை மட்டும் கவர் பண்ணாம நீங்க அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி 45 நாள் வரைக்கும் பண்ணின டெஸ்ட், கன்சல்டேஷன் செலவுகள், அதே மாதிரி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் 75 நாள் வரைக்கும் ஆகிற மருந்து செலவுகள், இது ரெண்டையுமே கவர் பண்றாங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
அது மட்டும் இல்லைங்க, சில சமயம் 24 மணி நேரத்துக்குள்ளே முடியிற சின்ன சின்ன ஆபரேஷன்ஸ், அதாவது டே கேர் சிகிச்சைகள், சில சூழ்நிலையில வீட்லயே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஆம்புலன்ஸ் செலவு, இது எல்லாமே இதுல கவர் ஆகுது. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உறுப்பு தானம் பண்றவங்களோட மருத்துவ செலவையும் இது கவர் பண்ணும். ஏன், ஆயுர்வேதா, ஹோமியோபதி சிகிச்சைக்கு கூட கிளைம் பண்ணிக்கலாம்.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். பேசிக் கவரேஜ் எல்லாம் ஓகே, ஆனா அதையும் தாண்டி இந்த பாலிசில ஸ்பெஷலா என்ன இருக்கு, மத்த பாலிசிகளை விட இது ஏன் தனிச்சு நிக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த பாலிசி இப்ப இருக்கிற பல மாடர்ன் தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு மகப்பேறு செலவுகள், ஏன் கருவுறாமை சிகிச்சை வரைக்கும் இதுல கவர் ஆகுது. மனநல சிகிச்சைக்கு அட்மிட் ஆனா கூட கிளைம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ரோபாட்டிக் சர்ஜரி மாதிரி நவீன சிகிச்சைகளும் இதுல உண்டு. இது எல்லாத்துக்கும் மேல நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்கும்போது உங்க சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட் மாதிரி சின்ன சின்ன செலவுகளுக்கு உதவுற மாதிரி டெய்லி ஒரு தொகையை Hospital Cash ஆவும் கொடுக்கறாங்க.
இப்ப இந்த 50%ங்கிற நம்பரை பார்த்து குழம்பாதீங்க. இது என்னன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச கியூமுலேட்டிவ் போனஸ்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட். நீங்க ஒரு வருஷம் முழுக்க எந்த கிளைமும் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, கம்பெனி உங்களை பாராட்டி உங்க சம் இன்ஷூர்ட 5% அதிகமாக்கி கொடுப்பாங்க. இதுக்கு நீங்க எந்த எக்ஸ்ட்ரா பிரீமியமும் கட்ட வேண்டாம். இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சேர்த்து உங்க சம் இன்ஷூர்ட 50% வரைக்கும் அதிகப்படுத்திக்க முடியும். ஆரோக்கியமா இருக்கறதுக்கு ஒரு சூப்பரான ரிவார்டு இல்லையா இது?
ஓகே, இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஆப்ஷனல் ஆட் ஆன் கவர்ஸ். அதாவது பேசிக் பாலிசி கூட உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி இன்னும் சில விஷயங்களை சேர்த்து இந்த பாலிசியை இன்னும் பவர்ஃபுல்லா எப்படி மாத்தலாம்னு பார்ப்போம்.
இதுல முக்கியமா மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு கிரிட்டிக்கல் இல்னஸ் கவர், அதாவது தீவிர நோய்களுக்கான ஒரு பாதுகாப்பு. ரெண்டாவது அவுட் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட், அதாவது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகாம டாக்டரை பார்க்கற செலவுகளுக்கு. மூணாவது, பாலிசி எடுக்கும்போதே உங்களுக்கு சுகர் இல்ல பிபி இருந்தா அதுக்கான ஒரு ஸ்பெஷல் கவர். இந்த ஆட் ஆன் கவர்கள் எதுக்கு முக்கியம்னா, யோசிச்சு பாருங்க, ஒருவேளை ஏதாவது தீவிர நோய் வந்தா மருத்துவ செலவு போக ஒரு பெரிய தொகை மொத்தமா கைக்கு வர்றது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி டாக்டர் கிட்ட போறவங்களுக்கும் டெஸ்ட் எடுக்கிறவங்களுக்கும் இந்த அவுட் பேஷண்ட் கவர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்ப நாம பார்க்க போறது தான் ஒரு பாலிசிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, ஃபைன் பிரிண்ட். நாம பல சமயம் படிக்காம விட்டுடுற சின்ன சின்ன கண்டிஷன்ஸ், வெயிட்டிங் பீரியட், கோபேமெண்ட், எதற்கெல்லாம் கிளைம் கிடைக்காதுன்னு எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல்ல வெயிட்டிங் பீரியட். இந்த அட்டவணைய பாருங்க. பாலிசி எடுத்த முதல் 30 நாளைக்கு ஆக்சிடென்ட் தவிர வேற எதுக்கும் கிளைம் பண்ண முடியாது. அதே மாதிரி சில குறிப்பிட்ட நோய்களுக்கு, உதாரணமா கேட்டராக்ட் ஆபரேஷனுக்கு 2 வருஷம் வெயிட் பண்ணணும். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு 4 வருஷம் காத்திருக்கணும். இந்த விஷயங்களை பாலிசி எடுக்கும்போதே தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
அடுத்தது இந்த ஜோனல் கோபேமெண்ட். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்தியாவுல ஒவ்வொரு ஊர்லயும் மருத்துவ செலவு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்க சென்னை மாதிரி ஒரு ஊர்ல குறைவான பிரீமியம் இருக்கிற ஜோன்ல பாலிசி எடுக்கிறீங்க. ஆனா ட்ரீட்மெண்ட்டுக்காக மும்பை மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஊருக்கு போறீங்கன்னா அங்க ஆகிற மொத்த பில்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நீங்க உங்க கையில இருந்து கட்ட வேண்டியிருக்கும். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி ஜோன் 4ல இருந்துட்டு மும்பையில ட்ரீட்மெண்ட் எடுத்தா பில்ல 30% நம்ம தான் கொடுக்கணும்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்தத ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். இது ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் பாலிசி. அதாவது மொத்த குடும்பத்துக்கும் ஒரே சம் இன்ஷூர்டு. ஹாஸ்பிட்டல் செலவுகள், அதுக்கு முன்னாடி பின்னாடி ஆகிற செலவுகள், டே கேர்னு எல்லாத்தையும் கவர் பண்ணுது. மனநலம், மகப்பேறு மாதிரி மாடர்ன் பெனிஃபிட்ஸும் இருக்கு. தேவைப்பட்டா ஆட் ஆன் கவர்ஸும் எடுத்துக்கலாம். ஆனா ரொம்ப முக்கியமா வெயிட்டிங் பீரியட், ஜோனல் கோபேமெண்ட் இந்த ரெண்டையும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கணும்.
நாம இந்த பாலிசியோட எல்லா பக்கங்களையும் திருப்பி பார்த்துட்டோம். இப்ப கேள்வி உங்ககிட்ட தான். உங்க குடும்பத்தோட பாதுகாப்புக்கு, அவங்களோட எதிர்காலத்துக்கு எந்த மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கண்டிப்பா யோசி.